லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் three twenty four one D Lions Club of Coimbatore Jupiter சார்பில் குருநாதன் அய்யா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காப்பகத்தில் உள்ள நூற்றி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோருக்கு இரவு உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏ குருநாதன் அய்யா அவர்களின் தொன்னூற்றி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் அமைந்துள்ள நைட் ஷெல்டர் முதியவர் காப்பகத்திற்கு இரவு உணவு வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் மாவட்ட ஆளுநர் பி எம் ஜே எஃப் அரிமா டாக்டர் அழகு ஜெயபாலன் தலைமையில் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பழைப்பாளர்களாக Region Chairperson M J F அரிமா ராஜசேகர், Zone Chairperson M J F அரிமா பெருமாள், ஜூபிடர் கிளப் அரிமா சந்திரசேகரன், வெஸ்ட் கிளப் அரிமா ராமலிங்கம், வெஸ்ட் கிளப் அரிமா ரங்கராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். நிகழ்ச்சியினை Lions Club of Coimbatore Jupiter தலைவர் மற்றும் District Chairperson for Food to Orphanages அரிமா டிஜிஎஸ் பொன்னம்பலம் ஒருங்கிணைத்தார்.
இன்று தொண்ணூறாவது பிறந்த நாளை நிறைவு செய்து தொண்ணூற்றி ஓராவது பிறந்த நாளை துவங்கும் ஐயா குருநாதன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு லயன் பொன்னம்பலம் அவர்கள் இந்த ஏற்பாட்டை செய்து கொண்டு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மண் மண்டலத் தலைவர் ராஜசேகர், வட்டாரத் தலைவர் பெருமாள், ஜூபிடர் கிளப்பினுடைய சந்திரசேகர் அண்ட் ராமலிங்கம், என்னோடு வருகின்றுள்ள ரங்கராஜ் அனைவருக்கும் முதற்கண் எனது இரவு வணக்கம். உண்மையிலேயே லயன்ஸ் கிளப் ஆஃப் ஜூபிடர் என்பது கோயம்புத்தூரில் அரிமா மாவட்டத்தில் முந்நூற்றி இருபத்தி நாலு ஐடி மாவட்டத்தில் உள்ள சங்கங்களில் ஒரு முக்கியமான சங்கம். குறிப்பாக நான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டுவது, அரிமா பொன்னம்பலம் அவர்கள் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஏதாவது ஒரு ஆர்ஃபனேஜ் கண்டுபிடித்து அங்கே காலையோ மதியமோ இரவோ அல்லது மூன்று நேரங்களில் உணவளித்துக் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அவருடைய இந்த சேவையை அரிமா இயக்கத்தின் சார்பாக நான் முன்னாள் ஆளுநர் என்ற வகையிலே வாழ்த்துகின்றேன், பாராட்டுகிறேன். அவருடைய சேவை தொடர இறைவன் அவர்களுக்கு அனைத்து நல் வல்ல வழிகளையும் எண்ணங்களையும் உருவாக்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டு, இந்த குறிப்பாக இந்த ஆரோக்கியசாமி ரோடு அமைந்துள்ள அரிமா இயக்கத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் பல நிகழ்வுகள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக எங்களது மேற்கு அரிமா சங்கம், ஜூபிடர் அரிமா சங்கம், சங்கம் அரிமா சங்கம் போன்ற பல சங்கங்கள் இங்கே அவர்கள் வந்து இவருடைய வயோ இங்கே கூடியிருக்கக்கூடிய வயோதிகர்களுக்கு உணவளித்து அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்குமே அரிமா இயக்கத்தின் சார் வாழ்த்துக்களை சொல்லி, இங்கே வருகின்ற ராஜசேகர் அவர்களுக்கும் மாவட்ட தலைவர் வட்டார தலைவர் பெருமாள் அவர்களுக்கும் அரிமா இயக்கத்தின் சார்பாக அனைத்து வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், நன்றி.